வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆட்டோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் உள்ள இளைஞர்கள் நிறைய பேருக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு என்ன வேலை தேடலாம் அப்படின்னு சொல்லி பலவிதமான யோசனைகள் இருக்கலாம். அப்படி ஒரு யோசனைகள் ஒரு சிலருக்கு வரக்கூடிய யோசனை தான் நம்மளும் ஒரு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டலாம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய யோசனை தான் இருக்கும் நிறைய நண்பர்களுக்கு. எனக்கும் கூட இருந்திருக்கு. அதற்கான தீர்வு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, புதுசாக ஆட்டோ வாங்குறவங்க நம்ம என்ன ஆட்டோ வாங்கலாம், எந்த ஆட்டோ நமக்கு பெட்டராக இருக்கும், எந்த ஆட்டோ மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எந்த விஷயமே தெரியாது. அவங்க வந்து புதுசாக தான் அந்த தொழில் உள்ள இறங்குவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து யாராவது சொல்லிக் கொடுத்தா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறதா நம்முடைய சப்ஸ் நம்முடைய மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னால் இந்த ஆட்டோ வாங்கி நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகுது. இந்த ஆட்டோ வாங்குறதுக்கு முன்னால் நான் ஓட்டிகிட்டு இருந்த ஆட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ape Ape ஆட்டோ தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். இந்த Ape ஆட்டோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் லேட்டஸ்ட் மாடல் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சிது. அதனால் எனக்கு வந்து ஓட்டி கட்டுப்படி ஆகாத காரணத்தால் லேட்டஸ்ட்டாக களமிறக்கப்பட்ட சிஎன்ஜி வெர்ஷன், அதாவது பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக புதுசாக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சிஎன்ஜி வாகனத்தை தான் வாங்கணும்னு சொல்லி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நானும் சிஎன்ஜி ஆட்டோ எடுத்திருக்கேன். டீசல் ஆட்டோ எவ்வளோ ஒரு லிட்டருக்கு எவ்வளோ கிலோமீட்டர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிட்டருக்கு டீசல் ஆட்டோ முப்பது கிலோமீட்டர் கொடுக்குது. ஆனால் இந்த சிஎன்ஜி கேஸ் வண்டி எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக ஓடுது இந்த வண்டி. அதனால் நான் நம்பி இந்த சிஎன்ஜி வண்டியை நான் எடுத்திருக்கேன். எனக்கும் நாற்பது கிலோமீட்டர்லேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக எனக்கும் கொடுக்குது. சிஎன்ஜி வண்டி எந்தெந்த கம்பெனிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பஜாஜில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Bajaj, Ape, Atul இந்த மாதிரி எல்லா ஆட்டோ கம்பெனிலையும் சிஎன்ஜி வந்து வண்டி வந்துட்டுது. நீங்களும் புதுசாக வண்டி எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோ ஃபீல்டுக்கு நீங்களும் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிஎன்ஜியை பெட்டராக செலெக்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு சிஎன்ஜி நல்லா லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்டோ. டீசல் வண்டியை காட்டிலும் சிஎன்ஜி வண்டிக்கு எவ்வளோ அருமையான லாபம் நமக்கு வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் டீசல் வண்டியை காட்டிலும் நம்ம சிஎன்ஜி வண்டிக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்பி துணிஞ்சு தாராளமாக நீங்கள் வந்து சிஎன்ஜி வண்டியை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்களும் சிஎன்ஜி வண்டியை தாராளமாக எடுக்கலாம்.